அருள்மிகு ஆலந்துறையார் திருக்கோவில். அரியலூர் மாவட்டம் கீழ்ப்பழுவூர் என்னும் இடத்தில் அருள்மிகு ஆலந்துறையார் திருக்கோவில் அமைந்துள்ளது. பழு என்றால் ஆலமரம். எனவே சுவாமி ஆலந்துறையார் எனப்படுகிறார். தல விருட்சமான ஆலமரம் இப்பகுதியில் அதிகமாதலால் திருப்பழுவூர் என பெயர் பெற்றது. இத்திருத்தலத்தில் சிவனுக்கு சாம்பிராணி தைலம் பூசப்படுகிறது. லிங்கம் மிக சிறியது என்பதால் அடையாளம் காட்ட அதன் மீது ஒரு குவளை கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. இந்த குவளைக்கே அபிஷேகம் நடைபெறும். பரசுராமர் தன் தாய் ரேணுகா தேவியை கொன்ற பாவம் நீங்க வழிபட்ட தலமாக இது கருதப்படுகிறது. அவர் உருவாக்கிய குளம் பரசுராம தீர்த்தம் எனப்படுகிறது. சில சிவன் கோவில்களில் மூலவர் சன்னதியின் நுழைவு வாயிலின் மேற்பகுதியில் கஜலட்சுமி சிற்பம் அமைத்திருப்பார்கள். பரசுராமர் தன் தாய் ரேணுகா தேவியை கொன்ற பாவம் நீங்க வழிபட்ட தலமாக இது கருதப்படுகிறது. அவர் உருவாக்கிய குளம் பரசுராம தீர்த்தம் எனப்படுகிறது. சில சிவன் கோவில்களில் மூலவர் சன்னதியின் நுழைவு வாயிலின் மேற்பகுதியில் கஜலட்சுமி சிற்பம் அமைத்திருப்பார்கள். ஆனால் இத்தலத்தில் பரசுராமர் சயன கோலத்தில் காணலாம். விநாயகர் நடனமாடும் கோலமும் சண்டிகேஸ்வரனின் பஞ்சலோக சிலையும் வித்தியாசமானவை. பங்குனி 18இல் சூரியன் தன் கதிர்களால் இத்தல இறைவனை வழிபாடு செய்கிறான். திருஞான சம்பந்தரின் தேவார பாடல் பெற்ற தலம். வள்ளலார் விண்ணப்ப கவி வெண்பாவில் நற்கருணை வாய்க்கும் பழுவூர் மரகதமே என்று சிவனையும் அருணகிரிநாதர் திருப்புகழில் இத்தல முருகனையும் புகழ்ந்து பாடியுள்ளனர். முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் இங்கு திருப்பணி நடந்துள்ளது. கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் 2 பிரகாரங்கள் உள்ளன. உள் பிரகாரத்தில் கமல கணபதி, முருகன், பஞ்சபூதலிங்கங்கள், மகாலட்சுமி, லிங்கோத்பவர் 63, சிவதுர்க்கை, சப்த கன்னியர் சன்னதிகள் உள்ளன. கைலாலயத்தில் அன்னை பார்வதி விளையாட்டாக சிவனின் கண்ணை பொத்தியதால் சிவனின் இரு கண்களாக விளங்கும் சூரிய சந்திரன் ஒளி இல்லாமல் போனது. இதனால் உலக இயக்கம் நின்றது. முனிவர்களும் தேவர்களும் கலங்கி நின்றனர். அப்போது சிவபெருமான் தனது தேவியிடம், விளையாட்டாக தவறு செய்தாலும் மற்றவர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துமானால் அது பாவமே ஆகும் என்று கூறினார். இந்த பாவத்திற்கு பிராய்ச்சித்தமாக நீ என்னை பிரிந்து பூலோகம் செல். அங்கு பல தலங்களில் தவம் செய்து இறுதியாக அங்குள்ள யோகவனத்தில் தங்கியிரு.
நான் அங்கு வந்து உன்னுடன் சேர்வேன் என்றார். அதன்படி பார்வதி தவத்தை முடித்துவிட்டு யோகவனத்தில் புற்று மண்ணால் சிவலிங்கம் அமைத்து ஒற்றை காலில் நின்று தவம் செய்தாள். இறைவனும் அவளுடன் இணைந்தார். அந்த யோகவனமே இன்றைய பழுவூராகும். தவம் செய்த அம்பிகை என்பதால் அம்பாள் அருந்தவ நாயகி எனப்படுகிறாள். பிரம்மஹத்தி தோஷம் நீங்கவும் பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரவும் இங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. இங்குள்ள பரசுராம தீர்த்தத்தில் நீராடி சிவனுக்கு அபிஷேகம் செய்து வணங்குவதால் நன்மைகள் நடைபெறும்.